உங்கள் வீட்டில் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு தக்காளியை சின்னதாக வெட்டி மிக் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கோங்க சின்ன சின்னதாக. மல்லித்தூள், தனி மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மீன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. மீனுக்காக மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் அல்லது நிறைய வேணும்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை, பெரிய பச்சை மிளகாவை வெட் வெட்டி போட்டுக்கோங்க, உடச்சி விட்டு போட்டுக்கோங்க. மீன் குழம்பு தாளிக்கும் போது கருவேப்பிலை போடுவோம் இல்லையா, அது இல்லாமல் இதுலேயும் ஒரு நான் பத்து இலை போல் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கொத்து உருவி போட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல் நல்லா நைஸாக இருக்கணும். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா அரைஞ்சிட்டணும். உங்கள் வீட்டில் மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம நார்மலாக மீன் குழம்பு தாளிக்கிற மாதிரியே தாளிச்சிட்டு அப்போ வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையை அதில் கலந்துருங்க. நான் சின்ன சின்ன வவ்வால் மீன் வாங்கினேன். அதுக்கு மாங்காய் வச்சு மீன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதை நான் நார்மலாக நம்ம மீன் குழம்பு தாளிக்கிற மாதிரியே தாளித்து விட்டுட்டேன். நான் மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி கரைக்காமல் தேங்காய் பால் எடுத்து தான் ஊற்றுவேன். அந்த தேங்காய் பாலில் தான் மீன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியான வவ்வால் மீன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா அந்த மீன் குழம்பு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது புளி ஊற்றின குழம்பு. இந்த வவ்வால் மீனில் குருமா வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த கலவையை இதில் இந்த டைமில் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதில் ஊற்றி நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா குழம்புல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ நம்ம சமைச்சதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊரில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். இந்த வவ்வால் மீன் உங்களுக்கு கிடச்சிதுன்னா இதே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதை அப்படியே திரும்பவும் மூடி வச்சிட்டோம்னா இந்த மண் சட்டி அதில் இருக்கிற சூட்டில் அதில் நம்ம தாளிக்கும் போது ஊற்றின எண்ணெய்லாம் மேலே நல்லா மீன் மினுப்பாக வந்துடும். இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ மூடி போட்டு திருப்பி மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் மண் சட்டியில் இருக்கிற அந்த சூட்லேயே நல்லா குழம்பு செட்டாகி வந்துடும். இப்போ திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் செட் ஆகணும், மூடி வச்சிடலாம். இப்போ செட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம சோறு வச்சிடலாம். சுட சுட சோறு வச்சு இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஆவி பறக்க சூடாக சோறு இருந்ததுன்னா இந்த மீன் குழம்புக்கு ஒரு வெட்டு வெட்டலாம். நான் கொஞ்சம் மீன் போட்டு குருமாவும் வச்சுருக்கேன்.
கொஞ்சம் மீன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். புளி ஊற்றின மீன் குழம்பு நல்லா கத கதண்டு எவ்வளோ பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கு இல்லையா? இன்றைக்கி உங்கள் வீட்டில் இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி மசாலா ரெடி பண்ணி இந்த மாதிரி இந்த மெத்தடில் மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு அசத்தலான சமையலுடன் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.